ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த காது எப்படி பின்னலான்னு வாங்க போய் பார்ப்போம். டபுள் டிசைன் காது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த கூடைக்கு காது போடுறோம். இந்த காது வந்து ஓரம் ரெண்டு டிசைன், ரெண்டு கலர்லேயும் மாற்றி மாற்றி வரும். முறுக்கு காது ஓரம் ரெண்டு டிசைன் முறுக்கு காது. இது இந்த காதுக்கு வந்து அஞ்சு அடியில் வந்து மூணு ஒயர் வெட்டியிருக்கிறேன். அஞ்சு அடியில் மூணு ஒயர் வெட்டி கோத்துருக்குறேன். இந்தாண்ட இந்த செ இந்த ஓரத்தில் வந்து சிவப்பு வந்து கோத்துருக்கேன். இந்த ஓரத்துக்கு வந்து வெள்ளை கோத்துருக்கேன். அடியில் கோத்து விட்ருக்கேன். நீங்கள் கோக்கலைன்னா கூட இதில் இதில் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு இதில் கொஞ்சம் வச்சு கூட நீங்கள் பின்னிட்டு வரலாம். நான் கோத்துருக்கேன். இது வந்து நான் கோத்தே வச்சுருக்கிறேன். இது எல்லா காதுலேயும் நான் கோக்கிறதெல்லாம் காட்டியிருப்பேன். அதனால் இதில் நான் காட்டலை. இந்த காது எப்படி பின்னுவோன்னு வாங்க பார்ப்போம். இந்த இந்த வெள்ளையை முன்னாடி எடுத்து இப்படி ஒரு லூப் போட்டு இந்த ஒயரை இழுத்துக்கணும். இப்படி இழுத்துக்கணும். பள்ளம் பள்ளம் வர்ற மாதிரி, பள்ளப்பகுதி வர்ற மாதிரி இழுத்துக்கணும். அடுத்தது வந்து ரெண்டாவதாக இந்த ஒயர், சிவப்பு ஒயர் எடுத்து இந்த பக்கம் இப்போ வந்து இந்த வெள்ளை ஒயரை வந்து இது மேலே எடுத்து வச்சிடணும். இந்த சிவப்பு ஒயர் மேலே எடுத்து வச்சிடணும். அப் மறுபடி இந்த ஒயரை எடுத்து இந்த லூப்பு இந்த ஒயரில் விட்டு ஒரு லூப். அப்புறம் இதை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், இது மேலே இந்த ஒயரை எடுத்து இப்படி வளைச்சி முறுக்கு காது பின்னுற மாதிரியே தான் உங்களுக்கு ஈஸியாக வரும். இப்படி வச்சுட்டு இந்த ஒயரை சேப்பு ஒயரை எடுத்து இது மேலே வச்சிடணும். எப்போ வச்சாலும் தூக்கி வைக்கும் போது வலது பக்கம் உள்ள ஒயரை எடுத்து தான் சுற்று ஒயரை எடுத்து தூக்கி இந்த ஒயர் மேலே வைக்கணும். இடது பக்கம் உள்ளதை இப்படி மாட்டி நாட்டு போட்டுடணும். எப்போ வச்சாலும் வலது பக்கம் உள்ள இடத்துல தான் அதை தூக்கி வைக்கணும். இதை பாருங்கள். இப்போ இந்த ஒயர் வெள்ளை ஒயர் வலது பக்கம் உள்ள ஒயரை எடுத்து இந்த ஒயர் மேலே வச்சிடணும். வச்சுட்டு இந்த ஒயரை எடுத்து இப்படி ஒரு லூப் போட்டு இப்படி இழுக்கணும். அதுக்கப்புறம் இந்த வச்சுருக்கோம் பாருங்கள் வெள்ளை ஒயர், அதை வந்து இந்த இந்த சைடு இப்படி மாட்டி இப்படி இழுத்துற வேண்டியதான். நான் எப்படி போடுறேனோ அதே மாதிரியே போடுங்க, நல்லா அழகாக வரும். காது பட்டையாகவும் வரும். இங்கே பாருங்கள், இது ஒயர் கூட பெரிய கூடையாங்கிறதுனால உங்களுக்கு எட்டி காட்ட காட்ட முடியல, சைடில் வச்சு காட்டுற மாதிரி. ஒரு பக்கம் சிவப்பு, ஒரு பக்கம் வெள்ளை, ஒரு பக்கம் சிவப்பு, இப்படியே தான் வரும். இந்த சைடில் பாருங்கள், ஒரு வெள்ளை ஒரு சிவப்பு, ஒரு வெள்ளை ஒரு சிவப்பு, அப்படி தான் வரும். இந்த ஓரத்துலேயும் அதே மாதிரி சிவப்பு வெள்ளை சிவப்பு வெள்ளை, ஓரம் இரு கலராக வரும். இங்கே பாருங்கள், மறுபடியும் காட்டுறேன். இதை தூக்கி மேலே வலது பக்கம் உள்ள ஒயரை தூக்கி மேலே வச்சிடணும். மேலே வச்சு இடது பக்கம் உள்ள ஒயரை இப்படி நல்லா பெரட்டிக்கணும். பெரட்டி இப்படி பள்ளம் பள்ளம் வர்ற மாதிரி வச்சுக்கோங்க, பள்ள பகுதி வர்ற மாதிரி. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக வரும். இந்த இந்த சேப்பு ஒயரை எடுத்து இது ஒரு நாட்டு நாட்டு மாதிரி இழுத்துக்கணும். ஈஸியாக தாங்க வரும் இந்த காது, ஈஸியாக போடலாம். இப்படி பட்டையாக வச்சுக்கிட்டு போடுங்க, பட்டையாக அழகாக வரும். இது பெரிய கூடைக்கு தான் இந்த காது போட்டால் நல்லாயிருக்கும். அடுத்தது இந்த ஒயர் கூடையோட உங்களுக்கு காது தான் ரொம்ப பிடிக்குது, ரொம்ப பார்க்குறீங்க. காது லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா டிசைன் கூட காது எல்லாமே நான் போட இருக்கிறேன். இன்னொரு காது கூட நான் போடுறேன், முறுக்கு காதுலேயே இன்னொரு காது டிசைன் காது போடுற மாதிரி இருக்கிறேன். போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்படி பட்டையாகவே இழுத்துக்கிட்டு இதை வந்து இப்படி பெரட்டி இருக்கிற ஒயரை எடுத்து நம்ம இப்படி பெரட்டி போட்டுக்கணும். பெரட்டி போட்டால் தான் அழகாக வரும். நம்ம எப்படி போடுறோனோ அதேமாரி போடுங்க. இந்த ஒயர் வந்து இருபத்தெட்டு இருபத்தெட்டு இன்ச்சு நான் பின்னிருக்கிறேன். இது வந்து மேலே கட்டு கட்டு வர ஒயரு தான். பாருங்கள், இது உயரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு கிட்ட வச்சு காட்ட முடியல இந்த கூடையை. இப்போ பாருங்கள், இது மேலே தூக்கி வச்சு இப்போ கிட்ட வச்சு காட்டுறேன் பாருங்கள்.
இந்த ஒயரை எடுத்து இன்னொரு நட சொல்கிற மாதிரி வலது பக்கம் உள்ள ஒயரை எடுத்து மேலே வச்சிடணும். இடது பக்கம் உள்ள ஒயரை வந்து அப்படி நல்லா பெரட்டிக்கிட்டு லூப் போட்டு அப்படி இழுத்துக்கணும். இழுத்துக்கிட்டு இதை தூக்கி வச்சோம் பாருங்கள். இதை வந்து ரெண்டாவதாக அழகாக தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாம் பாருங்கள், பார்த்து இந்த காதை போடுங்க, தெளிவாக இருக்கும். இப்படி பட்டையாக விரித்து வச்சுக்கிட்டே போடுங்க. இந்த மாதிரி பட்டையாக வரும். ஒரு ஒரு கலராக வருது பாருங்கள். பட்டையாக வரும், கூட காது பட்டையாக வரும் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்டில் நல்லா இருக்கா, கார் நல்லா இருக்கான்னு நீங்கள் சொல்லுங்கள். தமிழ்லேயே சொல்லுங்கள், காது நல்லா இருக்கான்னு. நல்லாயிருக்கும். ஆனால் அந்த காது வந்து பெரிய குடைக்கு தான் போடணும். இருபத்தெட்டு இன்ச்சு பின்னிட்டு நான் வந்து கோக்கும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கூட பின்னிட்டேன். காது அடுக்கடுக்காக வந்திருக்கு பாருங்கள். வெள்ளை சேப்பு வெள்ளை சேப்பு அழகாக அடுக்காக வந்திருக்கு பாருங்கள் அந்த காது. இது இருபத்தி மூணு இன்ச்சு அந்த காது வச்சுருக்கேன். அதேமாரி இருபத்தி மூணு இன்ச்சு நான் பின்னிட்டேன். பின்னிட்டு கொஞ்சோண்டு வெட்டி விட்ருக்கேன். இந்த பாருங்கள், இதை வந்து இதை அப்படியே சும்மா விட்டு அப்படியே சொருவிடலாம், ஒன்றும் கலலலை. அதை நான் உங்களுக்கு ஒரு முடிச்சு ஒண்டியும் போட்டு காட்டுறேன். ஒரு சொருவி, இன்னொரு முடிச்சு அப்படியே அதேமாரி இதை இப்படி எடுத்து அது உள்ளாரால போட்டேன், இது வெளியால் போடுறேன். அப்படி ஒரு சுற்றி சுற்றி இது உள்ளே சொருவி விட்ருங்க. ஒரு வாரமாக இருந்தாலும் அப்படியே நிற்கிது இது.
இதை சொருவிட்டுங்க. இதை அப்படியே நம்ம சொருவி விட்டு உள்ளே மாட்டி சொருவிட வேண்டியதான். இந்த காது பின்னும் போது சுற்று ஒயர் வந்து முறுக்கு உழுவும். அதை வந்து ஒரு ஒரு ஒயரை மட்டும் முறுக்கு எடுத்தால் போதும், முறுக்கு வந்துடும். ஒரு பத்து சுற்றுக்கு ஒரு முறுக்கு உழுவும். அந்த முறுக்கு மட்டும் எடுத்து போட்டுருங்க. இது வந்து பெரிய காதுக்கு தான் போடணும். இந்த காது இது கொஞ்சம் அகலமாக போட்டிருக்கேன் நான். இது பெரிய கூடையாக இருக்கிறதுனால நல்லா சமமாக இப்படி வச்சு நல்லா நேராக வச்சு இது நேராக வச்சு இந்த பூவுக்கும் இந்தாண்ட நான் போட்டிருக்கேன். இதை சுற்றி இருக்கேன்னு அந்த பூவுக்கும் இந்த ஓரத்தில் அதில் என்ன பண்ணுறோம், இது ரெண்டும் அப்புறமா எடுத்துக்கலாம். எல்லா கூடைக்கும் போடுற மாதிரி தான் இந்த கூடைக்கும் அப்படியே சமமாக பார்த்து ஒரே பக்கமாக இப்படி வச்சு முடிச்சு கையில் குத்தாத அளவுக்கு இப்படி சமமாக வச்சு பாருங்க, அழகாக வந்துடுச்சு பாருங்கள், சமமாக குத்தாமல். அதேமாரி இதை என்ன பண்ணும், உங்களுக்கு ஒயர் பெருசாக இருந்துச்சுனாக்கா இந்த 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 இதுலேயே ரெண்டு கட்டு போட்டுக்கோங்க. இந்த இதுக்கு ஒண்டி கட்டுக்கு ஒண்டியும் தனியாக போடுங்க. இந்த ரெண்டு ஒயரையும் அதேமாரி இந்த லூப்பில் விட்டு எப்படி வாட்டமாக போகுதோ அதுமாரி போட்டுக்கோங்க. வரலாமா நாலு பக்கத்தும் கட்டு போட்டால் தான் இது ஸ்ட்ராங்காக நிற்கும். அந்த ரெண்டு ஒயரையும் இப்போ இழுத்து விட்டோம் பாருங்கள். அதையும் இதையும் எடுத்து ஒரு முடிச்சு அதாங்க கூட ரெடி ஆகிட்டு, காது ரெடி ஆகிட்டு. இந்த ஒயரை எடுத்து அப்படியே சுற்றி கீழால் சுற்றி இப்படி நேராக வச்சு பாருங்க, இப்படி சமமாக நேராக வச்சு போடணும். இந்த காதை கொஞ்சம் திருப்பிக்கும், திருப்பாமல் பார்த்து போடுங்க. அதாங்க கூட காது ரெடி ஆகிட்டு அப்படியே வச்சு சொருவிட வேண்டியதான். நாலு பக்கத்துக்கும் கட்டு போட்டுற வேண்டியதான். காது ரெடி ஆகிட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கூடையை பாருங்கள். இந்த கூடை வந்து நான் போட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும். இந்த காது தான் போடலான்னு அடுத்த கூடையில் போடலான்னு இருக்கிறேன். அதான் இந்த காதுக்கும் இந்த காதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து மேலே வந்து இப்படியும் இப்படியும் வந்திருக்கு. இதில் வந்து வரி வரியாக வந்திருக்கு பாருங்கள், இப்படி வரி வரியாக வந்திருக்கு. இதில் வந்து ஓரம் வந்து அதே மாதிரி தான் வந்திருக்கு. ஓரம் வண்டியும் ஒன்று கலர் கலராக வந்திருக்கு. மேலே உள்ள ஒயர் வண்டியும் இப்படி மாறி வந்திருக்கு பாருங்கள், இது மாதிரி வந்திருக்கு.
ப்ளஸ் மாதிரி இன்ட்டு மாதிரி வந்திருக்கு. இதில் வந்து ஒரே கலராக வந்துடுச்சு ஓரம். இது வந்து இரு கலராக வந்துரு, ஒரே கலரில் இது இரு கலராக வந்திருக்கு. இந்த சைடு வந்து காக்கி வந்துச்சுன்னா அந்த சைடு பச்சை வந்திருக்கு பாருங்க, பச்சை வந்திருக்கு. அதேமாரி இதில் பச்சை வந்தால் இந்த காக்கி வந்திருக்கு பாருங்க. இதில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இந்த காதை வந்து நான் அடுத்த கூடையில் போடலான்னு இருக்கேன். ஆனால் இது வந்து நல்லா வெயிட்டாக இருக்குது. இந்த காதில் கூட கொஞ்சம் அகலமாக இருக்குது, நடையில் கொஞ்சம் கூடு மாதிரி இருக்குது. ஆனால் அழுத்தமாக தான் இருக்குது. இது வந்து கொஞ்சம் குறுவலாக வந்திருக்கு, ரத்தமாக இருக்குது. ஆனால் அந்த அடுத்த கூடையில் இந்த காது போடலான்னு இருக்கேன். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காதை நான் போட்டு காட்டுறேன். இது வேறு காது, இது வேறு காது. முறுக்கு காதுலேயே நிறைய டிசைன் இருக்குது. இது ஒரு மாதிரியாக இருக்குது பாருங்கள். இது வந்து ப்ளஸ் மாதிரி வந்திருக்கு, இப்படி இப்படி இன்ட்டு மாதிரி வந்திருக்கு. இது வந்து ஒரு சைடாகவே வந்திருக்கு பார்த்துங்க. அடுத்த நாள் இந்த காதை நான் போட்டு காட்டுறேன்.